அனைவருக்கும் வணக்கம். மேற்கு ஆரணி வட்டார கல்வி அலுவலர் அருணகிரி ஐயாவின் பணிநிறைவு பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
பணிநிறைவு பாராட்டு விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் திருவண்ணாமலை மாவட்ட தலைவராக இருந்து இன்றைய தினம் மேற்கு ஆரணி வட்டாரத்திலே வட்டார கல்வி அலுவலராக பணி நிறைவு பெறுகின்ற ஆர் அருணகிரி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் சிறப்பான முறையில் அவருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராட்டிலே உண்மையில் நேர்மையான மனிதர், நியாயத்துக்கு கட்டுப்பட்டிருப்பவர், அமைதியாக முறையில் இருப்பவர், எல்லா செயல்பாடுகளும் சிறப்பான செயல்பாடுகளை செய்து மன நிறைவுடன் பணி நிறைவு பெறுகின்றார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில அமைப்பின் சார்பிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பிலும் மேற்கு ஆரணி வட்டாரத்தின் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேற்கு ஆரணி வட்டார கல்வி அலுவலர் அருணகிரி ஐயா அவர்களின் பணிநிறைவு பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி. இப்பொழுது விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதை செய்ய நம்முடைய வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
முதலிலேயே ஒரு சிறிய வேண்டுகோள், கொஞ்சம் நேரத்தை கடைபிடிங்க. ஞாயிற்றுக்கிழமை தான், ஆனாலும் உரிய நேரத்திலே இந்த விழாவை துவங்கி உரிய நேரத்திலே இதை முடிக்க வேண்டும் என்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. வாழ்த்த வருகிற அன்பர்கள் அத்தனை பேரும் நேரத்தை கடைபிடித்து மிகச் சிறப்பாக தங்கள் பணிக்கு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.
என்னுடைய காலை வணக்கத்தினை மதியம் ஆகி டைம் ஆகி 12 ஆயிடுச்சு. வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு நேற்று இரவுதான் சட்டசபையிலிருந்து இல்லத்திற்கு வந்து இன்றைய தினம் நாங்கள் காலையில் சென்று நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் அமைச்சர் அவர்களை இன்றைய தினம் காலை சந்தித்து இந்த விழாவிற்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் பல்வேறு பணிகளுக்கிடையே இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். 2 வார காலமாக ஊருக்கு செல்லாமல் தொடர்ந்த பணிகளின் காரணமாக நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் அம்மையார் அவர்கள் செய்யாரிலேயே தங்கியிருந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைய தினம் எனக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்காக நான் இன்று ஒரு நாள் இங்கே வருகிறேன் என்று கூறி இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட கல்வி அலுவலர் அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய தாய் தந்தையரை வரவேற்கிறேன் இந்த விழாவிற்கு. ஏன்னா அவர் டேட்டை எடுத்து பார்த்துட்டே இருந்தாராம், இந்த மாதம் பையன் ரிட்டையர் ஆகலாம் ரிட்டையர் ஆகலான்னு. அவர் பார்த்துட்டே இருந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே அவருக்கு தகவல் தெரியும். என்ன கேட்டால், இன்னைக்கு காலையில அவருக்கு விஷயமே தெரியும், நான் பழைய பேசி எடுத்து எனக்கு சொல்லவே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர்கள் அன்னை என்னுடைய தாய்க்கும் தந்தையருக்கும் முதல் வணக்கத்தை கூறிக்கொண்டு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக நான் இந்த மேற்காரணி ஒன்றியம் வெம்பாக்கம் ஒன்றியத்திற்கு வட்டார கல்வி அலுவலராக பதவி உயர்வு பெறுவதற்கு என்னதான் படித்திருந்தாலும் பதவி உயர்வு என்று வருகின்ற போது அதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கும். அந்த சிரமத்துக்கெல்லாம் ஈடு கொடுத்து இந்த மேடையிலே இன்றைய தினம் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வந்து இந்த அனைவரையும் நம்முடைய பேச்சு திறமையினாலும் நம்முடைய ஆசிரியர் சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பற்றியும் விரிவாக விளக்கமாக கூறி இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்டுள்ள மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அவருக்கு உண்மையிலேயே இந்த விழாவே வந்து அவரால் தான் நான் விழாவை எடுத்தேன். கடந்த மாதம் அவரை சென்று பார்க்கின்ற போது அவர் என்கிட்ட ஒரு கருத்து சொன்னார், விழா வைக்கும் போது என்னை மறக்காம கூப்பிடணும் அப்படின்னாரு. நிச்சயமாக நீங்க வந்து தான் விழாவை நடத்தணும் அப்படின்னா எனக்கு கூப்பிடுறதுக்கே கஷ்டமா இருக்குது. அவரால் நடக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை, உடல்நலக்குறைவு இருந்தாலும் நிச்சயமாக நான் வருகிறேன் என்று கூறிய அந்த அருமை அண்ணன் அவர்களை வருவதற்கான வரவேற்று மகிழ்கிறேன்.
பாராட்டு விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பணி நிறைவு என்பது அவருடைய மன நிறைவோட பணி நிறைவு அடைவது மிக்க மகிழ்ச்சி. இந்த காலகட்டத்தில் பணி சுமை மிகுந்த இந்த காலகட்டத்தில் ஒரு மன நிறைவோடு அவர் பணி நிறைவு அடைகிறார். அவர் நான் வந்து குறுகிய காலத்தில் அவரை பார்த்த காலங்களில் அவருடைய பணி மிக நேர்த்தியாக இருந்தது.
மேடையில் இருக்கின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு பணி ஓய்வு பெறுகின்ற திரு அருணகிரி அவர்கள் கடந்த 28 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு நன்றாக தெரியும். அவர் பிறந்த ஊரான சீசமங்கலம் கிராமத்தில் 1997ஆம் ஆண்டு நான் அப்போது ஒப்பந்தகராக இருந்தேன். உலக வங்கி திட்டத்திலே 2 வகுப்பறை கட்டிடம் கட்ட அந்த சீசமங்கலத்திற்கு நான் செல்லுகின்ற போது அவர் எனக்கு பல்வேறு உதவிகளை புரிந்து, நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவன், ஆசிரியராக படிக்க வேண்டும் என்று என்னிடத்தை அறிமுகப்படுத்தி இன்று வட்டார கல்வி அலுவலராக பதவி உயர்வு பெற்று இங்கு பணி நிறைவு பெறுகிறார். நான் அவரை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் பல்வேறு காலகட்டத்தில் அவரை தொடர்பு கொள்ளும் போது எப்போதும் இன்முகத்தோடும் எந்த கோபமும் இல்லாமல் நான் சொல்வதை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி பணி புரிவதில் வல்லவர். உதாரணத்திற்கு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக கண்ணமங்கலம் பேரூராட்சியில் அங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர் பிள்ளைகளை உட்கார்வதற்கு வகுப்பறைகள் இல்லை. அவர் கண்ணீர் விட்டு அழுவதை தொலைக்காட்சி மூலம் ஒளிபரப்பப்படும் போது இவர் வட்டார கல்வி அதிகாரியாக என்னை தொடர்பு கொண்டார். நீங்கள் தொகுதி வளர்ச்சி நிதியில் அந்த பேரூராட்சிக்கு எப்படியாவது 2 வகுப்பறை கட்டடம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விட்டார். அதன் அடிப்படையில் அந்த பேரூராட்சிக்கு உடனடியாக அதே நிதியாளரில் 2 வகுப்பறை கட்டடம் கட்டி கொடுக்கப்பட்டு அந்த திறப்பு விழாவிற்கும் என்னை அவர் அழைத்து சென்றார். அந்த திறப்பு விழாவும் முடிந்து தற்போது மாணவ மாணவிகள் படிக்கின்ற வசதியை ஏற்படுத்தி கொடுத்தவர். யாரிடம் எந்த கோரிக்கையை வைத்தால் நிறைவேறுமோ அவரிடம் தகுந்த கோரிக்கையை பெற்று அதில் வெற்றி அடைந்தவர்களால் இங்கு ஓய்வு பெறுகின்ற அருணகிரி அவர்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கலை திருவிழா கடந்த 3 ஆண்டுகளாக அவர்கள் வட்டார மேற்கொள்ள அலுவலகத்தின் மூலமாக நடைபெற்று வருகிறது.
முதல் வருடம் மலையாம்பட்டு கிராமத்தில் நடந்தது. அப்போது அந்த கிராமத்துக்கு நான் கல்வி விழாவுக்கு செல்கின்ற போது அவர் உள்கட்டிடத்தில் வைத்து அந்த திருவிழாவை நடத்தினார்கள். அடுத்த முறை திரு அருணகிரி அவர்கள் மேற்பார்வை என்ற முறையில் என்னை அழைப்பு விடுத்தார். நீங்கள் மலையாம்பட்டியை மறுபடியும் அந்த இடத்தில் வைக்க வேண்டாம், திறந்த வெளியில் எந்த கிராமத்தில் இருக்கிறதோ அந்த பள்ளியில் வையுங்கள். அப்போதுதான் அவர்கள் பெற்றோரும் அந்த ஊர் கிராம மக்களும் அந்த மைதானத்திற்கு வருவார்கள். மாணவ மாணவிகள் கலைத்திறனை வெளிப்படுத்த முடியும் என்று கூறினேன். அதற்கு ஏற்றாற்போல் தச்சூர் அப்போது உயர்நிலைப் பள்ளியாக இருந்தது. அந்த உயர்நிலைப் பள்ளியில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி என்னையும் சிறப்பு அழைப்பாளர் அழைத்து அந்த உயர்நிலைப் பள்ளியை இங்கே இருக்கின்ற மாவட்ட தொடக்க அலுவலரோடு வந்து இந்த உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதே மாதிரி இன்னும் 6 மாதத்தில் இந்த உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக ஆக்குவேன் என்று உறுதியளித்து வந்தேன். அதே நேரத்தில் தமிழக அரசு உயர் அதிகாரிகளும் துறை அமைச்சரையும் தொடர்பு கொண்டு தமிழகத்திலே 6 மேல்நிலைப் பள்ளிகள் தான் சென்ற வருடம் உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியானது. அதில் நமது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மேற்காரணி ஊராட்சி ஒன்றியைச் சேர்ந்த தச்சூர் உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக இன்று ஆக்கியிருப்பதை நான் இந்த நேரத்தில் விரும்புகிறேன். அந்த வகையில் எந்த பணி எடுத்தாலும் மிகவும் நேர்மையாகவும் திறமையாக செயல்பட்டு இன்று ஓய்வு பெறும் வயதை எட்டி அவர் நீடுழி வாழ்ந்து மேலும் அவர் பிறந்த ஊருக்கும் அவர் பணி செய்த அந்த கல்வி பணிக்கும் சிறப்பு செய்யுமாறு வேண்டி விரும்புகின்றேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதிகாரிகளும் துறை அமைச்சரையும் தொடர்பு கொண்டு தமிழகத்திலே 6 மேல்நிலைப் பள்ளிகள் தான் சென்ற வருடம் உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியானது. அதில் நமது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மேற்காரணி ஊராட்சி ஒன்றியைச் சேர்ந்த தச்சூர் உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக இன்று ஆக்கியிருப்பதை நான் இந்த நேரத்தில் விரும்புகிறேன். அந்த வகையில் எந்த பணி எடுத்தாலும் மிகவும் நேர்மையாகவும் திறமையாக செயல்பட்டு இன்று ஓய்வு பெறும் வயதை எட்டி அவர் நீடுழி வாழ்ந்து மேலும் அவர் பிறந்த ஊருக்கும் அவர் பணி செய்த அந்த கல்வி பணிக்கும் சிறப்பு செய்யுமாறு வேண்டி விரும்புகின்றேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உலகின் ஏணிப்படிகளை விளங்கி கொண்டிருக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிக நிமிஷம் எடுத்துக்க மாட்டேன். நேரம் கருதி அவர் எம்எல்ஏ வந்து உடனே போறாரு. அதனால ரெண்டே நிமிஷம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். சபையறிந்து பேசுக, பேசாத இருந்து பழகுக. அதனால சுச்சுவேஷன் தெரிஞ்சு சுருக்கமா பேசுகிறேன். முதல்ல நமக்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இந்த கைத்தட்டல் ஆசிரியர் பெருமக்களாகிய உங்களுக்கு. ஏன்னா நீங்க எல்லாம் வந்துட்டு ஒரு ஆசிரியர் அவர் சாரை கௌரவிக்க வந்திருக்கீங்க. உங்க ஒவ்வொருத்தரும் நான் காலை தொட்டு கும்பிடுறேன். ஏன்னா ஆசிரியர்கள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. அது பெரிய விஷயம். அதெல்லாம் அந்த சப்ஜெக்ட் எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததா ஒரு பெரிய கைத்தட்டல், கைத்தட்டுங்க. அவர் இன்றைய கதாநாயகன் நம்ம அருணகிரி ஐயா அவர்களை பத்தி சொல்லணும்னாக்கா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம். ஹைலைட் மட்டும் சொல்லிடுறேன். சமீபமா 2 நாளைக்கு முன்னாடி ஒன்றுபுரம் ஸ்கூல்ல 1000 மரக்கன்றுகள், ஒரு பெரிய சாதனை. 1000 மரக்கன்றுகள் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. மேற்கு ஆரணி ஒன்றியத்துல முதல் முறையா எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணாலுமே கூட மேற்கு ஆரணி ஒன்றியத்துல ஸ்மார்ட் வகுப்புல கம்ப்ளீட் இன்டர்நெட் வசதி. அவர் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்ட்டு எல்லா இடத்துலயும் ஸ்மார்ட் வகுப்பு.
சுற்றிச் சுழலும் உலகின் சூட்சமம் கற்றறிய நிழல் தரும் மரமாய் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பெற்ற ஆசிரியரே, எத்தனையோ விடைத்தாள்கள் திருத்திய உங்கள் விரல்கள் ஓய்வெடுக்க நினைத்ததில்லை. அதற்கு சான்றாவது வகுப்பில் நுழையும் போது உங்கள் விரலில் படிந்த நீல சிவப்பு கரையும், வகுப்பு முடியும் போது கையில் படியும் வெள்ளை கரையுமே. ஒரு முறை கேட்ட பாடலை மறுமுறை கேட்கவே யோசிக்கும் காலத்தில் ஒவ்வொரு நாளும் உங்கள் குரல் கேட்க காத்திருந்த காலங்களும் அதில் கற்றறிந்த பாடங்களும் ஏராளம். திட்டி திட்டி தீட்டாமல் அன்பு மொழியால் எங்களை தீட்டிய ஓவியரே, உங்கள் பாடங்களால் பகுத்தறிந்தோம், குட்டி கதைகளால் தினம் மகிழ்ந்தோம். ஏட்டே கற்பித்த ஏற்றத்தாழ்வு பாரா உங்கள் விழிகள் சொன்னது மன்னிக்க மறக்க கற்றுக்கொள் என்று. பல நேரங்களில் குழப்பங்கள் கொண்டதுண்டு. உங்களை ஆசிரியர் என்று சொல்லவா, இல்லை என் மனமறிந்த நண்பர் என்று சொல்லவா என்று நீங்கள் அதிகம் பேசி பார்த்ததில்லை. அதனால்தான் என்னவோ உங்கள் பாடங்கள் புரிய அதிக நேரங்கள் எடுத்ததில்லை. முழு நிலவைப் போல் பிரகாசிக்கும் உங்கள் முகம் கற்று தந்தது ஒவ்வொரு தேடலிலும் மகிழ்கொள் என்று. ஒரு தெளிந்த நீரோடை உங்கள் உள்ளம், அதில் முத்துக்கள் கிடைப்பது எளிதினுள் எளிது. எத்தனையோ நினைவுகள் கண்களின் முன் வருகை பதிவிற்கு தினமும் நீங்கள் வாசித்த எங்கள் பெயர்கள், தேர்வெழுதும் போது நீங்கள் கொடுத்த காகிதங்கள், மேடையில் பேசிய ஊக்கமொழிகள், நடை உடை பாவனை என எங்கள் பள்ளி காலங்கள் தூக்கி சுமக்கும் உங்கள் நினைவலைகளை. உங்களோடு செலவிட்ட காலங்கள் சுருங்கச் சொன்னால் கம்பன் கவிதைகள், விடைத்தாள் திருத்திய விரல்கள் காகித கடலை மறந்து சற்று ஓய்வெடுக்கட்டும். விடியலாய் இருந்த மனம் புது விடியலில் புத்துணர்வு தினம் கொள்ளட்டும். உயர உயர பறக்கும் ஊர்க்குருவி ஒரு நாள் ஆலமரத்தை தேடி வரும். நன்றி.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, பேர சொல்லு.
இன்று நடைபெற்ற பணிநிறைவு பாராட்டு விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு என்னை வாழ்த்திய ஆரணி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பல பணிகள் இருப்பினும் எனக்காக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் இந்த விழாவிலே பங்கேற்று என்னை வாழ்த்திய மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தன்னுடைய உடல்நலத்தையும் பாராமல் இன்றைய தினம் இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை வாழ்த்திய அன்பு நெஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்த விழாவினை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கடந்த ஒரு வாரமாக பல்வேறு முயற்சிகள் எடுத்து நடத்திய என்னுடைய அருமை சகோதரர்கள், சகோதரி, மைத்துனர்கள், என்னுடைய சம்பந்தி வீட்டார் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக இந்த விழாவானது என்னுடைய பாராட்டு விழா என்று நினைக்காமல் ஆசிரியர் பெருமக்கள் பெருமக்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கும் விழாவாகத்தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய பணிக்காலம் 37 ஆண்டுகள் 8 மாதங்கள் 23 நாட்கள். இந்த அனைத்து தொடக்க நிலையிலிருந்து, ஸ்டார்டிங் பீரியடிலிருந்து இன்று வரை என்னுடன் பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள், எனக்கு அதிகாரிகளாக இருந்தவர்கள், என் கீழ் பணிபுரிந்தவர்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு மிகுந்த உற்சாகத்துடன் பங்கேற்றனர். அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நாள் ஆலமரத்தை தேடி வரும். நன்றி.
அருணகிரி ஐயா அவர்களின் பணிநிறைவு பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.